இந்த சபைக்கு ஒரு பயங்கரமான ஆசீர்வாதம். வாசிங்க பதினேழாம் வசனம். ஆ
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ஆ ஆ ஆ
ஜெயங்கொள்கிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்று எழுது.
வாசிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ என்னதான் பிள்ளைங்க இருந்தாலும் புருஷனுக்கும் மனைவிக்கும் ஒரு ஐக்கியம் இருக்கும்ல, அதை இங்க கொண்டு வரார். அது எபேசு சபைக்கு கொண்டு வரல, அதை சிமிர்னா சபைக்கு கொண்டு வரல. நிறைய விட்ட கேட்டு பாருங்களேன், கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் என்னை பார்க்க வந்தார். அவர் எனக்கு ஒரு பிரைஸ் கொடுத்துருக்கார். அது என் பிள்ளைக்கு கூட தெரியாது, அது என் பீரோக்குள்ள இருக்கு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? யாருக்குமே தெரியாம நான் உனக்கு ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்றேன். அது ரொம்ப மின்னுமா, அது அப்படியே வெளிச்சமா இருக்குமா. அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அது குறிக்கல். அந்த குறிக்கல் வந்து அப்படியே கைக்குள்ள மறைச்சு வச்சா வெளிச்சம் வெளியே வருமா. அதுல உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்ச மாதிரி உன் பேரை செல்லமா எழுதி அதுல உன் பேரை வரைஞ்சு, சில நேரம் ஒரு கீ செயின் இருக்கும், அந்த கீ செயின்ல ஒண்ணு எழுதி இருக்கும், அது அவங்களுக்கு தான் தெரியும், அது அவங்களுக்கு தான் புரியும். ஆண்டவர் சொல்றாரு, பெர்கமுவே உன்னோட நான் ரொம்ப கனெக்ட் ஆக போறேன், உன்னோட ரொம்ப நெருக்கமா வர போறேன். எபேசு உனக்கு பரதேசில இருக்க கனி கொடுக்கிறேன், ஆனா சிமிர்னா உனக்கு ரெண்டாம் மரணத்துல சேதம் இல்லைன்னு சொல்றேன். ஆனா பெர்கமு நீ பாவிதான், நீ மோசமானவன் தான், நீ பிலேயாமின் உபதேசத்துக்குள்ள போனவன் தான், நீ நிக்கோலா மதஸ்தருடைய உபதேசத்துக்குள்ள போனவன் தான். ஆனா நீ விட்டுட்டு வந்தீன்னு வச்சுக்குவேன், உன்னை கட்டி அணைச்சு காப்பாத்துவேன்னு கர்த்தர் சொல்றாரு. அல்லேலூயா. நீ விட்டுட்டு வந்தேன்னு வச்சுக்குவேன், நீ மனம் திரும்பினேன்னு வச்சுக்குவேன், உன்னை இந்த ஊருக்கு முன்னாடி என் உனக்கும் எனக்கும் இருக்கிற அந்த உறவு என்னங்கிறத நான் அற்புதமாக்கி நீ கேட்கறதுக்கு மேல உனக்கு தருவேன்னு கர்த்தர் சொல்றாரு. அல்லேலூயா. அதான் சொல்றேன், இந்த திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற அதே உறவு மட்டும் திருமணத்துக்கு பின்னாடி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, லைஃப் பூலோகத்திலே பரலோகம், லைஃப் பூலோகத்திலே பரலோகம். அப்ப பேசுவாங்க பாருங்க நம்ம ஆளுங்க, விட்டா வண்டி வண்டியா பேசுவான். ஆமா, காதல் மொழி எல்லாம் பாடுவான். அதுக்கப்புறம் ஒரு நூறு ரூபாய் கேட்டு பாருவேன் மனைவியோ புருஷனோ, ஆமா எப்ப பார்த்தாலும் வந்துட்ட காசு. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இங்க உனக்கு பாருங்க இதுல என்னெல்லாம் தர்றாருன்னு. உனக்கு சாப்பிடுறதுக்கு தனியா என்ன மன்னா, சத்தமா சொல்லுங்க எல்லாரும், மறைவான மன்னா. அப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு போஜனத்தை நன்மையும் தர போறாரியா. ஹல்லேலூயா.
ஆமா, இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதனால்தான் அந்த கெட்ட குமாரன் உள்ள வரும்போது அந்த ரெண்டாவது மூத்த மகன் கேட்கிற அளவுக்கு தூக்கி வச்சு கொண்டாடிட்டாரு. நல்லா கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. மனம் திரும்புறவனுக்கு எப்படி ஆசீர்வாதம், மனம் திரும்புறவனுக்கு ஆயிரங்களுக்கு மேல ஆசீர்வாதம். ஆனா விட மாட்டானே. கேட்ட பாஸ்டர் நல்லா தான் சொன்னாரு. ஆனா சொந்தக்காரர் முக்கியம் இல்ல, அவருடைய உறவை விட மணவாளர் அதெல்லாம் இருக்கட்டும் பிரதர், மறைவான மன்னா எனக்கு வெளிப்படையான மன்னா. அவருக்கு ஒரு ரகசிய உறவு. நீங்க ருசிச்சு பார்த்தாதான் தெரியும். சில நேரம் பார்த்தீங்கன்னா இந்த தேவை வர்ற வரைக்கும் நடத்துவாருங்க. அதாவது எப்படின்னா பர்சில் இருக்கிற காசெல்லாம் போற வரைக்கும் நடத்துவாரு, ஒரு ரூபா கூட இருக்காது. திடீர்னு ஒரு விசுவாசி வரும் பாருங்க, அப்பதான் புரியும் அவரு. ஏன்னா இருந்து எடுத்து செலவு பண்ணி ஒருத்தவங்க காணிக்க கொடுக்கும்போது விளங்காது. அது அப்படி எல்லாம் குறைஞ்சு போய் அந்த பிந்தின ரசம் முந்தின ரசத்தை விட அற்புதமா மாறும்போது ஆசீர்வாதம் தெரியும் பாருங்க. உலகம் பகைக்கிற வரைக்கும் ஏசப்பாவோட அன்பு புரியாது. ஆனா அந்த பிள்ளைங்க பகைக்கும் போது, உலகம் பகைக்கும் போது, குடும்பம் பகைக்கும் போது ஒரு அன்பு கிடைக்கும் பாருங்க. அதான் பெர்க்மான்ஸ் பாடினார், உலகம் வெறுக்கையில் நீரோ உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை. அதெல்லாம் புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? அந்த மறைவான மன்னா, மறைவான சாப்பாடு, அந்த மறைவான அந்த மறைவான பேர் சொல்லி அழைக்கிற அனுபவம், அந்த மறைவா உனக்கு நான் இருக்கேன். அப்படியே உலகம் துரத்தி அடிக்கும்போது அப்போ ஒரு வேலை கிடைக்கும் பாருங்க. உலகம் துரத்தி அடிக்கும்போது அப்போ உனக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கும் பாருங்க. உலகம் துரத்தி விடும்போது அப்போ வருவார் பாருங்க, நான் உன் கூட இருக்கிறேன்னு. எத்தனை பேர் இதை அனுபவிச்சிருக்கீங்க? அல்லேலூயா. ஆமா, உலகம் உன்னை விரட்டி அடிக்கும் போது உன் பேர் சொல்லி அழைப்பாரு பாரு. உன்னை ஒரு மறைவான மண்ணா கொடுத்து, உனக்கு ஒரு குறிக்கல்லு கொடுத்து, அது அவருடைய வார்த்தை நம்மளை அப்படியே அழகாக்குதுல்ல. ஆமா, அந்த குறிக்கல்ல குறித்து நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இப்ப அதை பத்தி பேசல, நான் வெளிப்படையா பேசி முடிக்கிறேன். உறவின் ஆழம், சத்தமா சொல்லுங்க, நமக்கும் அவருக்கும் இருக்கிற உறவின் ஆழம். அதை ஓசியால சொல்லுவார், உனக்கு சோப்பு கொடுத்தேன், சீப்பு கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன், ட்ரெஸ் கொடுத்தேன், நீ போயிட்டியே மறுபடியும் அந்த மரத்தடியில நான் வர்றியா, மறுபடியும் என்னுடைய இதெல்லாம் உனக்கு தர்றேன், மறுபடியும் என் நேசத்தை உனக்கு தர்றேன். அதாங்க, திரும்பி வந்துட்டா அள்ளி கொடுத்துருவாருங்க. மனம் திரும்பிட்டா பழச பத்தி பேசவே மாட்டாருங்க. நல்ல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் பேசும்போது பழசு ஞாபகம் வருதுன்னா நீங்க ஆண்டவரை விட்டு தூரமா இருக்கீங்க. நிறைய விசுவாசிங்க என் கூட சண்டை போடுறாங்க. நீங்க என்ன மறுபடியும் மறுபடியும் சொல்றீங்க? உங்களுக்கு நான் சொல்லவே இல்லை. நீங்க யோசேப்பின் சகோதரர்கள் மாதிரியே அழுகுறீங்க. யாக்கோபு செத்து போன பிறகு கூடி உட்கார்ந்துட்டு, யோசேப்பே மன்னிச்சிருடா, நான் உங்களை சொல்லல, நீங்க அவரோட நெருங்கும் போது கிடைக்கிற பெரிய ஆசீர்வாதமே மன்னிப்பு தான். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், மன்னிப்பு தான். அப்ப பெர்கமு சபைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆமா, ரெண்டு சபைக்கு இல்லாத அதான் எனக்கு ஆவியானவர் இன்னைக்கு சொல்ல சொல்றார். பின்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தரும் சொல்றார், இன்னைக்கு நீ மனம் திரும்பினா ஆண்டவர் எதுல இருந்து மனம் திரும்பணும், எப்படிப்பட்ட மனம் திரும்புதல் தேவை, நீர் எதிர்பார்க்கிற மனம் திரும்புதல் என்ன? சகேயுவினுடைய வீட்டுக்கு கர்த்தர் போனாரு. சகேயு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் முன்னாடி மோசமானவன், ஆனா ஆண்டவருடைய பார்வையில் ஆபிரகாமுக்கு மகன். கல்லெறிஞ்சு கொல்றதுக்கு ஒரு விபச்சாரியை பிடிச்சு வச்சிருந்தாங்களே, ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பேரு விப எல்லாரும் விபச்சாரின்னு சொன்னாங்க. ஆண்டவர் சொன்னார், உன்னை நான் மன்னிச்சுட்டேன்னு சொன்னாரு. அவதான் ஆண்டவரை நிறைய நேசிச்சா, உசுரை கொடுத்து நேசிச்சா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவன் விபச்சாரியா இருக்கலாம், அவன் பெரிய லஞ்ச பேரொழியா இருக்கலாம், அவன் மோசமானவனா இருக்கலாம், அவன் மனம் திரும்புவானா, தூக்கி வச்சு கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சு, ஹல்லேலூயா, அவனுக்கு மறைவான மன்னாவை கொடுத்து, அவனுக்கு குறிக்கல்லையும் கொடுத்து அவன் ஆசீர்வதிக்கிற தேவனே. பக்கத்துல காலை பார்த்து சொல்லுங்க, மனம் திரும்புறதுக்கு பெரிய ஆசீர்வாதம் இருக்கு. அது பிஹெச்டியை விட மேல, அது மாஸ்டர் டிகிரியை விட மேல. ஓஹோ, ஆண்டவருடைய நெருக்கமான உறவு. எல்லாரும் எழும்பி நிக்கலாமா?